பாண்டவர்கள் ஏன் நரகம் சென்றனர் கௌரவர்கள் ஏன் சொர்க்கம் சென்றனர் மகாபாரத போர் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்த சமயத்தில் பாண்டவர்கள் தரப்பில் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது கௌரவர்கள் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இறந்திருக்க இறுதியில் சல்லியனை சேனாதிபதியாக கொண்டு கௌரவப்படை போரை தொடங்கியது மாவீரர்கள் யாரும் இல்லாததால் பாண்டவர்களின் கை தொடக்கத்தில் இருந்தே மேலாகியது காந்தாரி தான் ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டும் என எண்ணி தன் தவ பலத்தால் துரியோதனின் தேகத்தை வஞ்சரமாக மாற்றினார் உடல் வஞ்சரமாகிய ஆணவத்தில் துரியோதனன் போரில் பாண்டவர்களை வதைக்கச் சென்றான் அதே சமயத்தில் சல்யன் தர்மனால் வதக்கப்பட்டார் இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சி இருந்தவர்கள் துரியோதனம் அஸ்வத்தாமனும் மட்டுமே துரியோதனின் உடல் வஞ்சரமாக மாறியதால் அவர் மீது ஏற்படுத்திய எந்த ஒரு தாக்குதலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை அர்ஜுனின் அன்புகளால் கூட துரியோதனை தடுக்க முடியவில்லை இறுதியில் பீமனும் துரியோதனும் கதா யுத்தத்தில் ஈடுபட்டனர் பீமன் யான பலத்தால் கூட துரியோதனின் வஜ்ர தேகத்தை எதுவுமே செய்ய முடியவில்லை கிட்டத்தட்ட பீமனை துரியோதனை வதிக்கத் தொடங்கினான் அவனை திசை திருப்ப சகுனியின் மீது பாண்டவர்களின் பார்வை திரும்பியது தன் எடுத்த சபதப்படி சகாதேவன் சகுனியை வதைத்தான் சகுனியின் மறைவால் குழந்த துரியோதனன் பீமனை வதைக்க மீண்டும் போர்க்களத்திற்கு சென்றான் உடல் முழுவதும் வஜ்ரமாகி இருந்தாலும் இடுப்பின் கீழ் பகுதி வஜ்ரமாக மாறவில்லை அதற்கு காரணம் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைதான் பீமன் துரியோதனின் தொடையே பிளந்து வதைப்பேன் என்று எடுத்த சபதத்தால் யுத்த நெறியை மீறி துரியோதனின் தொடையை கதா யுத்தத்தால் தாக்கினான் இது சற்றும் எதிர்பாராத துரியோதனன் மண்ணில் வீழ்ந்தான் அவன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்ததோட தன் உயிரை பிரிவதை தன் கண்ணாலே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையை அனுபவித்தான் துரியோதனன் ஆனால் அவன் உயிர் உடலை விட்டு பிரியவில்லை காரணம் துரியோதனின் மனதில் இருந்த மூன்று கேள்விகள் தான் துரியோதனால் பேச இயலாத சூழ்நிலையில் கூட தனது மூன்று விரல்களை மேல்நோக்கி உயர்த்தனான் துரியோதனின் உயிரை பிரிய விடாமல் வைத்திருந்த அந்த மூன்று கேள்விகளை கிருஷ்ணர் அறிந்தார் அப்படி கிருஷ்ணர் கிட்ட துரியோதன் கேட்குமனு நினைத்த அந்த மூன்று கேள்வி என்னன்னு தெரியுமா முதல் கேள்வி போர் நடத்த சமயத்தில் நான் அஸ்தனபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருந்தால் என்ன செய்திருப்பாய் இரண்டாவது கேள்வி துராச்சாரியரின் மறைவுக்குப் பிறகு அஸ்வத்தாமனை நான் சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய் மூன்றாவது கேள்வி விதிரரை போர் புரிய வைத்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய் துரியோதனி மன சஞ்சலத்தை அறிந்த கிருஷ்ணர் பகவான் துரியோதனின் குழப்பத்தை தீர்க்க வைக்க அவனது கேள்விகளுக்கு பதில் கூற ஆரம்பித்தார் துரியோதனன் அருகில் வந்து கிருஷ்ணன் அவனை கருணையுடன் பார்த்த அவனின் கைகளை பற்றி துரியோதனா உனது கேள்விக்கான பதில்கள் இதுதான் என கூறி பேசத் தொடங்கினார் ஒருவேளை நீ அஸ்தனாபுரத்தை சுற்றி கோட்டை இழப்ப முயற்சி செய்திருந்தால் நான் நகுலனே அஸ்தனாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன் பாண்டவர்களின் ஒருவனான நகுலனை பற்றி நமக்கு அதிகமாக தெரிந்திருக்காது நகுலன் அளவிற்கு குதிரை ஓட்டை யாராலும் முடியாது மழை பெய்யும் பொழுது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாக குதிரை ஓட்டும் திறமை பெற்றவன் நகுலன் ஒருவேளை துரியாதனா நீ அஸ்தனாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் நகுலனை அஸ்தனாபுரத்தை நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை நான் தகர்ந்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் பதில் சொன்னார் துரியாதனின் இரண்டாவது கேள்விக்கு கிருஷ்ணர் அளித்த பதில் அஸ்வத்தாமனை ஒருவேளை நீ படை சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் தர்மரே கோபப்பட வைத்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லறாரு எதனால அப்படின்னா தருமரின் கோபம் எதிரே நிற்கும் எவ்வளவு பெரிய மாவீரனை சாம்பலாக்கி சாம்பலாக்கிவிடும் அப்படின்னு சொன்னார் மூன்றாவது கேள்விக்கான பதில் விதரை நீ போர் புரிய வைத்திருந்தால் நானே ஆயுதம் ஏந்தி போர் புரிய தொடங்கியிருப்பேன் அப்படின்னு சொன்னார் மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனன் கிருஷ்ணருக்குரிய பதில்களால் நிம்மதியுட்டான் தன் மன சஞ்சலங்களால் நீக்கிய மகிழ்ச்சியில் தன் உயிரை நீத்து சொர்க்கம் நோக்கி சென்றான் இந்த மாபெரும் குருசோத்திர பூமியில் மடிந்த அனைவரும் சொர்க்க நோக்கி செல்வார்கள் என கிருஷ்ணர் பகவான் கூறிய வாக்கு துரியோதனி மரணத்திற்கு நிறுவனமானது ஆனால் பாண்டருளும் திரௌபதியும் என்ன ஆனார்கள் தெரியுமா என்னதான் எதிரிகளாகவே இருந்தாலும் நூறு கௌரவ சகோதரர்களையும் ஒரே தங்கையின் கணவனையும் இள பஞ்ச பாண்டவர்களையும் பிதாமகர் பீஷ்மரையும் குரு துராச்சாரரையும் மூத்த சகோதரர் கர்ணனையும் அனைத்திற்கும் மேலாக அன்பு புதல்வன் அபிமன்யும் என அனைவரையும் இழந்து வென்ற ராஜ்யத்தை ஆள்வதில் பாண்டவர்களுக்கு அப்படி என்ன மகிழ்ச்சி இருந்துவிடப் போகிறது போரில் தன் அனைத்து மகன்களையும் இழந்த காந்தாரி அதற்கு காரணமாய் அமர்ந்த கிருஷ்ணருக்கு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் யாதவ இனம் அடியோடு அழியும் என சாபம் சாபமிடுவாள் காந்தாரின் சாபத்தைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பாண்டவர்களுக்கு தன் முடிவு இந்த உலக நன்மைக்கே அவசியம் என்பதை கிருஷ்ணர் உணர்த்தி அமைதிப்படுத்துவார் துவாராகிய விட்டு பிரிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதால் யுதிஷ்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு இருந்து விடைபெறுவார் ஸ்ரீகிருஷ்ணர் யுதிஷ்டன் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்த பிறகு சரியா முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரின் மகன்கள் சில ரிஷிகளுடன் குறும்பு செய்து விளையாடியதால் சாபத்தை பெற்றனர் கர்ப்பிணி பெண்ணை போல வேடம் அணிந்து கொண்ட சம்பா பிற யாதவர்களுடன் சேர்ந்து கொண்டு அங்கிருந்து சில ரிஷிகளிடம் சென்று தன் கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என கூறும்படி கேட்டான் அதில் கோபமடைந்த ரிஷிகள் அவள் ஒரு இரும்பு துண்டை பெற்றெடுப்பாள் என்று அது அவர்களின் வம்சத்தை அழித்துவிடும் என்று சாபம் அளித்தனர் தீய சக்திகளும் பாவ நடவடிக்கைகளும் துவாரைகள் அதிகரித்து கொண்டே சென்றது யாதவர்கள் இரண்டு பிரிவினர்களாக பிரிந்து மது அறிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் போதில் அடித்து கொண்டு மாண்டனர் நிலைமை கைமீறி போகின்றது என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனுக்கு செய்தியை சொல்ல ஒரு ஆளை அனுப்பிவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் ஒரு மரத்தடியில் அமர்வார் அப்போது தூரத்தில் நின்ற ஒரு வேடன் மான் என்று நினைத்து கிருஷ்ணனின் பாதத்தில் அம்புவிட்டு கிருஷ்ணரை வதைத்தான் அத்துடன் கிருஷ்ணரும் தன் அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு உலகை விட்டு பிரிந்து சென்றார் கிருஷ்ணரின் மரண செய்தி கேட்டு துடி போன பாண்டவர்கள் நாடாளும் ஆசையை துறைந்து சோகத்தில் வாடினர் அப்போது அங்கு வந்த வேத வியாசகர் பாண்டவர்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறி நிறைவேறிவிட்டதாகவும் அவர்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய காலம் வந்து விட்டதால் இமயமலையை செல்லும் படியும் கூறுவார் பாண்டவர்களும் வியாசரின் சொல்லுக்கிணங்க அபிமன்யுவின் மகன் பரிசுத்துக்கு முடிசூட்டிவிட்டு விட்டு துருவரம் பூண்டு இமயமலையை நோக்கி பயணத்தை தொடங்குவார்கள் பாண்டவர்களும் துரௌபதியும் மலையை நோக்கிச் செல்லும் போது அவர்களை பின்தொடர்ந்தே ஒரு நாய் வந்தது பாண்டவர்களின் பயணம் முழுவதும் யமதர்மன் நாய் உருவத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார் இமயமலை அடைந்த பின் ஒருவர் பின் ஒருவராக உயிரை மாய்த்து கொண்டனர் முதலில் திரௌபதி பிறகு நகுலன் சகாதேவன் பீமன் அர்ஜுனன் யுதிஷ்டனை சொர்க்கத்திற்குள் வரவேற்க தன்னுடைய ரதத்தில் வந்து சேர்வார் இந்திரன் அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ரதத்தில் ஏறி சொர்க்கத்திற்குள் போகுமாறு யுதிஷ்டனிடம் இந்திரன் கூற அந்த நாய் எனக்கு நண்பனாகி விட்டது என்னுடைய பயணம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்து விட்டது அந்த நாயை விட்டுவிட்டு நான் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டேன் என்று யுதிஷ்டர் பதில் சொல்லுவார் உடனே அந்த நாய் யமதர்மனாக உருமாறியது அனைவரும் இறந்த பிறகு சொர்க்கத்திற்குள் சென்றனர் ஆனால் யுதிஷ்டர் மட்டும் உயிருடன் போத உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைந்தார் அங்கு சென்றதும் திரௌபதியும் தனது சகோதரர்களும் யாருமே அங்கு இல்லாததைக் கண்டு யுதிஷ்டன் அதிர்ச்சி அடையவார் அது மட்டும் இல்லாமல் துரியாதனம் அவரது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருப்பதை கண்டு கோபம் கொள்ளுவார் எங்கே என்னுடைய சகோதரர்கள் அவர்களுடன் கர்ணனும் இல்லையே என யமதர்மனிடம் யுதிஷ்டன் கேட்டது போது அவர்கள் நரகத்தில் இருப்பதாக யமதர்மன் பதிலளிப்பார் யமதர்மர் கூறியத பதிலை கேட்டு கோபம் கொண்ட யுதிஷ்டர் அனைத்து அதர்மங்களும் புரிந்த கௌரர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது தர்மத்திற்காக போரிட்ட எனது சகோதரர்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அழல் பட வேண்டும் என்று யமதர்மனை பார்த்து கேள்வி கேட்டார் அதற்கு யமதர்மன் அவர்கள் செய்த தவறுக்காக நரகத்தில் இருக்கிறார்கள் என்று கூறுவார் பாரத போருக்கு காரணமான துரியாதனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தார்கள் என யுதிஷ்டர் ரொம்ப கோபமாக யமதர்மனை பார்த்து கேட்பார் அதற்கு யமதர்மன் திரௌபதி தனது ஐந்து கணவர்களின் அர்ஜுனன் மீது மட்டும் அதிகம் காதல் கொண்டிருந்தாள் நகுலனோ தனது அழகின் மீது அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான் சகாதேவனோ தனது புத்தி கோர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டவனாக இருந்தான் பீமனோ தன் பலத்தை நினைத்து கர்வம் கொண்டதோடு உணவின் மீது எப்போதும் பேராசை கொண்டிருந்தான் அர்ஜுனன் போரில் கர்ணனை கொண்டான் என்று யமதர்மராஜர் காரணங்களை அடுக்கி கொண்டே போனார் இந்த தவறுகள் அனைத்தையும் துரியாதனன் செய்த தவறுகளை விட மிக சிறியது தானே பிறகு ஏன் அவர்கள் நரகத்திற்கு செல்லவில்லை என்று யுதிஷ்டன் யமதர்மனை பார்த்து கேட்க அதற்கு யமதர்மன் காரணம் அவர்கள் குருசோத்திர யுத்த பூமியில் இறந்தவர்கள் அந்த இடத்தில் தன்னுடைய சத்திரிய தர்மத்தை கடைப்பிடித்து இறந்தவர்கள் அனைவரும் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது விஷ்ணு பகவான் வழங்கிய வரம் என்றார் அப்படியென்றால் என்னுடைய மூத்த சகோதரன் கர்ணன் ஏன் இங்கு இல்லை என யுதிஷ்டன் கேட்க கர்ணன் திரௌபதி சபையில் துயில் உரியப்பட்ட பட்டபோது அவளுக்கு உதவாமல் இருந்தான் மேலும் தன் முழு மனதோடு கர்ணன் போரில் பங்கு பெறவில்லை எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்களில் யாரையும் கொல்லவில்லை இது சத்திரிய தர்மத்தை மீறிய அவனுடைய செயலாகும் அதனால்தான் அவனும் நரகத்தில் இருக்கின்றான் என யமதர்மன் பதிலளித்தார் அப்போது நான் செய்த தவறு என்னவென்று யுதிஷ்டர் யமதர்மனை பார்த்து கேட்க பூமியிலிருந்து மேலாக வரும்போது மனித உணர்வுகளை நீ விட்டுவிட வேண்டும் ஆனால் இங்கே வந்ததும் துரியாதனை மீது உனக்கு இருக்கும் கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே உள்ளது இதுவே உன் தவறு என கூறுவார் யமதர்மன் தன் தவறுகளை உணர்ந்த யுதிஷ்டன் தன் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாக இருப்பதை நினைத்து வருத்தப்பட்டான் தன் மகன் வருத்தப்படுவதை கண்ட யமதர்மன் அவர்களின் தவறுகளுக்கு அவர்கள் சில காலம் அங்குதான் இருந்தாக வேண்டும் என்று கூறுவார் தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மகிழ்ச்சி கொள்வர் யமதர்மன் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் எவர் ஒருவர் தன் கோபத்தை துச்சமென நினைத்து ஒதுக்குகிறாரோ அவரே வாழ்க்கையில் அவர் நினைத்ததை அடைய முடியும் இப்படியப்பட்ட பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகை விட்டு சென்றன துவாராகியே நகரம் பார்க்கடற்குள் மூகியது மெதுவாக தற்போதுள்ள கலியுகம் தொடங்கியது